அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. மலையாள படங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து சக்கப்போடு போட்டுட்ருக்கு. இந்திய அளவிலையும் மஞ்சுமெல் பாய்ஸ்ன்னு படம் வந்து மிகப்பெரிய ஒரு அலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அந்த படம் வந்து உலக அளவில் மலையாள படங்கள் பார்க்கக்கூடிய தவிர தமிழர்களாம் ரசித்து கொண்டாடி படத்தை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. படம் ஏகப்பட்ட லாபத்தை குவிச்சுது. ஸோ இப்போ இந்த வருஷத்தில் இப்போ தமிழ் படங்கள் வந்து அந்த மலையாள படங்கள் ஈக்குவலாக, மலையாள படங்கள் வந்து தமிழ் படங்கள் ஈக்குவலாக ஓடும்போது சப்டைட்டில் இல்லாமல் தான் மஞ்சுமெல் பாய்ஸே ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் இப்போ தமிழ் டப்பிங்கோட விட்டாங்க. ஆனால் இப்போ நேரடியாக தமிழ் டப்பிங்கும் சேம் டே விட்ட படம் தான் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இந்த வெள்ளிக்கிழமை நேற்றுக்கு ரிலீஸ் ஆகி சாரி வியாழக்கிழமை நேற்றுக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றுட்டு வர, மிக்சடு ரிவ்யூஸ் பெற்றுட்டு வர படம் தான் Aadujeevitham The Goat Life. இந்த படத்தில் வந்து prithviraj sukumaran தான் நடிச்சிருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக இந்த வருஷம் தேசிய விருதுகள் பல பேரும் அப்படின்னு பல கருத்துக்கள் இப்போயே வந்துக்கிட்டு இருக்குது. ஆஸ்காருக்கும் கண்டிப்பாக அனுப்பலாம். அந்த அதர் லாங்குவேஜ் கேட்டகரியில் இந்தியாவிலேருந்து அனுப்புனா கண்டிப்பாக அவார்டு கிடைக்குன்ற அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படம். அது இல்லாமல் prithviraj sukumaran அவர்களே பிளெஸி அவர்கள் நேரில் போய் பாராட்டிட்டு பார்த்துட்டு அறத்தழுவி பா பாராட்டிட்டு வந்த காட்சிகள்லாம் இப்போ ஊடகங்களில் வந்துக்கிட்டு இருக்குது. அந்தளவு மிகப்பெரிய சென்சேஷ்னலாக தமிழ்நாட்டிலையும் ஓடிக்கிட்டு இருக்க படம் தான் Aadujeevitham The Goat Life. இந்த படத்தோட டீட்டெயில் review தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம தளத்தில் வந்து புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டர்களில் வரும்போது தேட்டருக்கு அப்புறம் எப்படி இருக்கும், வீட்டிலேருந்து பார்க்கும்போது ஓடிடியில் எப்படி இருக்கும்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்கும் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இல்லைனா படம் நல்லா இருக்குமா, போர் அடிக்காமல் என்கேஜிங்காக இருக்குமா, எந்த ஜானர்னு டிசைட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க விமர்சனத்துக்குள்ள போகலாம். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் பெஞ்சமின் சொல்லி ஒரு ஒரு ஆத்தர் எழுதுனது. நஜீப்னு சொல்லி ஒரு கேரளாலேருந்து ஒரு அஞ்சாவது மட்டுமே படி படித்த ஒரு நபர் வந்து சவுதி அரேபியாவுக்கு போகிறாரு. கூட அக்கீம்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டையும் கூட போகிறாங்க. அங்கே போயிட்டு அவர் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சார் நஜீப், அங்கே அந்த பிரச்சனைகள் வந்து மீண்டு வந்தாரான்ற கதையை தான் வந்து நாவலே வந்து மிக பிரபலமாக இருந்தது. அதுதான் இந்த படமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தை எடுத்த கதையை சுவாரஸ்யமானது. ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இந்த படத்தை எடுக்க முயற்சி பண்ணார் பிளெஸின்னு சொல்லி மலையாளத்தில் மிக புகழ்பெற்ற டைரக்டர். அவர் யாருன்னா தன்மந்திரான்னு சொல்லி ஒரு படம், அந்த படம் நேஷ்னல் அவார்டு ஜெயிச்சுது. கம்ப்ளீட் ஸ்டார் மோகன்லால் அவர்களோட படம். அந்த படம் அந்த கேரளா ஸ்டேட் அவார்ட்ஸும் சரி, சிறந்த பெஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம்னு சொல்லி கேரளா அவார்டும் வாங்கிச்சு. அந்த மாதிரியான படங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு படங்கள் தான் எடுத்திருக்காரு. எல்லாமே தரமான படங்கள்னு சொல்லக்கூடிய அளவு சிறப்பான டைரக்டர் பிளெஸி அவர்கள். மலையாளத்தில் முன்னணி இயக்குநர்கள் ஒரு அறியப்படுறாரு. களிமண் சொல்லி ஸ்வேதா மேனன் வச்சு ஒரு படம் எடுத்தார். அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏதாச்சு. ஸோ இப்படி ஏகப்பட்ட ஒரு மிக்ஸ்டு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் அவரை பற்றி வந்துட்டுருக்கு. அப்படி சிறப்பான இயக்குனராக அறியப்படுற அவர் தான் அந்த படத்தை ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த படத்தை ரைட்ஸை வாங்கி ரிலீ இந்த படத்தை வந்து எடுக்கலாம்னு முயற்சி பண்ணும்போது பட்ஜெட் பெரிய பட்ஜெட்டில் தான் எடுக்க முடியும். ஏன்னா படம் ஃபுல்லாக பாலைவனத்தில் நடக்கிற கதை. ஸோ அது பட்ஜெட் அதிகம்னு சொல்லி அதை முயற்சி பண்ணி அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு வழியாக ப்ரொடியூசர் கிடச்சி எடுக்கும்போது சவுதி அரேபியாவில் பர்மிஷன் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஜோர்டானில் போய் எடுக்கலாம் பாலைவனத்தை மேட்ச் பண்ணின்னு சொல்லி போகும்போது அங்கே கோவிட் வந்துச்சு. கோவிடில் போய் இந்த டீம் வந்து கிட்டத்தட்ட இருபது நாள் மாட்டிக்கிட்டாங்க ஜோர்டானில். என்ன நியூஸில் வந்து சுகுமாரன் அவர்களுக்கு வந்து நம்ம இந்திய விமானம் வந்து அந்த மீட்பு விமானம் அமைச்சு தான் மீட் மீட்டாங்க. ஏன்னா அந்த கோவிட் டயத்தில் கிட்டத்தட்ட இருபது நாள் விமானம் இல்லாமல் தவிச்சாருன்னு சொல்லி அந்த நியூஸில் வந்துச்சு. அப்படி கிட்டத்தட்ட ஒரு வழியாக கோவிட்லாம் முடிஞ்சு திரும்ப பேட்ச் அந்த பேட்ச் ஒர்க்லாம் முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றிகரமாக இந்த வாரம் ரிலீஸ் ஆகிடுச்சு இந்த படம். இப்படி ஏகப்பட்ட ஒரு கஷ்டங்கள்லாம் பட்டு ரொம்பவும் பிருத்திவிராஜ் அவர்கள் உடம்பு படத்தை வந்து தொண்ணூத்தஞ்சு கிலோலேருந்து அறுபது கிலோ உடம்பை குறைச்சி ரொம்பவும் ரிஸ்க் எடுத்து நடிச்சிருந்தார். எப்படி சியான் அவர்கள் வந்து சேது படத்துக்கு உடம்பை குறைச்சாங்களோ அந்த மாதிரியான இது. இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி படத்தோட கதை என்னென்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நஜீப்ன்ற கேரக்டரில் தான் பிருத்திவிராஜ். அவர் வந்து கேரளாவில் கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பம். புதுசாக கல்யாணம் ஆகி ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அம்மா அம்மா மட்டும்தான், அப்பா இல்லை. இவங்க கொஞ்சம் கஷ்ட ஜீவனம், இதை போகணும்னு சொல்லி ஒரு அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஸோ அந்த நஜீப் கேரக்டரில் வரவர் அந்த பிருத்திவிராஜ் சுகுமாரன். அதனால் அவர் வறுமையை போகணும்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டாக கூட வர ஃப்ரெண்டாக ஒரு ஹக்கீம்னு ஒருத்தர் வர்றார். கோகுல் தான் அந்த கேரக்டரில் பண்ணியிருப்பார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சவுதி அரேபியா போகலான்னு சொல்லி ஒரு ஏஜென்ட் கிட்ட பணத்தை கொடுத்து அவங்களும் போய் இறங்கிடுறாங்க சவுதி அரேபியா ஏர்போர்ட்டில். அங்கே போனோடனே இவங்களே கூப்பிடுறதுக்கு யாரும் வரல. அந்த கஃபீல்னு சொல்லி அவங்க ரெப்ரஸன்டேட்டிவும் சரி கஃபீல் யாருமே வரல. கஃபீல் தான் அந்த ஸ்பான்சர்னு சொல்லுவாங்க சவுதி அரேபியாவில். அவரும் வரல. இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு காரில் வந்து இவரோட பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு வாங்க போகலான்னு சொல்லி ஏற்றிட்டு போயிடுறாரு. ஏற்றிட்டு போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே போ போகிற இடத்துல தண்ணி கூட குடிக்க விடாமல் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பிரித்து வேறு ஒரு இடத்துக்கு போங்கன்னு சொல்லிடுறாரு. அந்த இடம்னா பாலைவனம், ஒரே ஒரு குடிசை மட்டும்தான் இருக்குது. அங்கே வந்து ஆடுகள் மற்றும் ஒட்டகம் தான் இருக்குது. அப்போ தான் தெரிய வருது இவர் ஹெல்ப் பண்ணு கூப்பிட்டு போய் நம்ம வேறு ஒரு வேலைக்கு வந்து சேர்த்து விட போகிறாங்கன்னு இப்போ அங்கேயே புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. அழுகுறாரு, நீங்கள் பிரிக்காதீங்க, நாங்கள் ஒரே இடத்துல வேலை பார்க்க வந்தோம், ஹெல்ப்பராக வந்தோம், எங்களை போய் இந்த வேலைன்னு. அதெல்லாம் அந்த சவுதி அரேபியாவில் இருக்கவர் அந்த முதலாளிக்கு அதிலே வாங்கிக்கல. அதுக்கப்புறம் இவர் வேறு வழி இல்லாமல் பாஸ்போர்ட் இல்லாமல் வந்து அங்கேருந்து தப்பிக்க முடியாமல் அங்கேயே மாட்டிக்கிறாரு. அப்போ தான் தெரிய வருது அவர் நம்ம மாட்டிக்கிட்டோம் இந்த பாலைவனத்துலன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்டும் ஒரு வாட்டி மீட் மீட் பண்ண ஒரு சூழ்நிலை வருது. இவர் ஒரு நாள் ஆடு மேய்ச்சிட்டு போகும்போது அப்போ அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது கூட ஒரு ஆப்பிரிக்கன் நம்பர் இப்ராஹிம் சொல்லி அவரையும் மீட் பண்ணி மூணு பேர் சேர்ந்து அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. பாலைவனத்துலேருந்து பல ரிஸ்க் எடுத்து நடந்தே போகிற மாதிரி. ஏன்னா இது உடல் வலிமையே இல்லை, ஏன்னா இங்கேருந்து சோர்வாயிடுறாரு பாலைவனத்துலேருந்து அந்த புது கிளைமேட்டில் ரொம்ப நாள் நாலு வருஷம் கிட்டத்தட்ட இருந்து. அதுக்கப்புறம் அவங்க போகிற முயற்சியில் அவங்க ஜெயிச்சாங்களா இல்லை கபில் கிட்ட மாட்டிக்கிட்டு திரும்ப அந்த ச சவுதி ஆளுங்களை திரும்ப பிடிச்சிட்டு வந்து இந்த வேலையில் மாட்டி விட்டாங்களா, இல்லைனா அவர் திரும்ப கேரளாவுக்கு வந்தாரா அப்படின்றத பரபரப்பான எதிர்பார்த்த ட்விஸ்ட்டோட சொல்கிறது தான் பேலன்ஸான அமைச்ச கதை. படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர்கள் தான். எப்படி வந்து சேது படத்தில் வந்து சியான் விக்ரம் அவர்கள் வந்து அந்த உடம்பை குறைச்சி கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கிலோ குறைச்சாரு. அது மாதிரி இதுலேயும் வந்து தொண்ணூத்தஞ்சு கிலோலேருந்து ஒரு முப்பது ஒரு குறைச்சி ஒரு அறுபது கிலோ கிட்டத்தட்ட முப்பது கிலோ குறைச்சி அடையாளமே தெரியாத அளவுக்கு முகம்லாம் சுருங்கி போய் சிறப்பான நடிப்பு, முகம் கைகாலெலாம் கருத்து போய் சிறந்த ஒரு நடிகருக்கான நேஷ்னல் அவார்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான பர்ஃபார்மன்ஸ். ஒரு லைஃப் டைமில் ஒன் ஆஃப் பெஸ்ட் ஃபிலிம்னு சொல்லலாம் பிருத்திவிராஜ் குமாருக்கு.
இன்னும் நெவர் பிஃபோர் நெவர் அகைன்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு படமே அவரோட லைஃப் லாங் சொல்லக்கூடிய ஒரு படம், பெருமையாக சொல்லிக்கலாம். அவரோட பசங்கிட்ட இந்த படத்தில் நடிச்சிருக்கேன்னு சொல்லி அந்த அளவுக்கு சிறப்பான கேரக்டர் ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். குறிப்பாக வந்து அவர் வந்து ஆற்றாமை, சோகம், கோபம் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறதுல சிறப்பாக பண்ணியிருந்தார். அது இல்லாமல் மொழி தெரியாமல் அந்த ஒரு அரபி ஆளுங்கிட்ட பேசுகிறது, அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தண்ணியில் குளிக்க போகிறது, காட்சியில் சந்தோஷமாக குளிக்கிறது, அப்புறம் ஃப்ரெண்டை பார்த்து உடஞ்சி அழுவுறது, அப்புறம் தளர் நடை, அப்புறம் கிளைமேக்ஸில் வந்து வீட்டில் பேசும்போது உடஞ்சி அழுவுறதுன்னு எல்லாமே சிறப்பாக பண்ணி ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படத்தில் ஃப்ரெண்டாக ஹக்கீம் கேரக்டரில் வர கோகுல், ஆஃப்ரிக்கா நம்பராக வர அப்புறம் அந்த சவுதி கஃபிலா வரவர், இவங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறவர், அவர் எல்லாமே கேரக்டர் உணர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கேஸ்ட் செலெக்ஷனு. அப்புறம் அமலா பால் வந்து குறைஞ்ச சீன் தான் வராங்க. ரெண்டு மூணு சீனு ஒரு பாட்டு சீனில் தான் படத்தில் வராங்க. அவங்க வர சீன் தான் படத்தை கொஞ்சம் நல்ல ஒரு ரிலாக்ஸ் மோடில் கொண்டு போகுது. அவங்க நடிப்பு சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் நம்ம குறிப்பிட சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து இன்னொன்று, ஏஆர் ரஹ்மான் அவரோட பாட்டு, இந்த பெரியோனே அந்த ரகுமானே அந்த பாட்டு வந்து ரெண்டு ரெண்டு வரி தான் வருது. படம் மிச்சம் என்கரடியில் போட்டாங்க. அந்த பாட்டு நடுவில் வச்சுருந்துருக்கலாம். அதை ப்ளேஸ் பண்ணி தான் இன்னும் சிறப்பாக வந்திருக்கும். அது ரெண்டு மூணு பாட்டு நல்லாயிருக்கும். ரொமான்ஸ் பாட்டு, அப்புறம் அரபி பாட்டு எல்லாமே சிறப்பாக இருக்குது. பிஜிஎம் பொறுத்த வரைக்கும் ஓகே ஓகே ரகம் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா என்னோடய கால் தான் இது. என்னென்னா என்னோடய டேக் தான். என்னென்னா சேது படத்தில் வந்து ஒரு சீனில் வந்து சியான் விக்ரம் வந்து ஜாலியாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பார். டக்குன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் போகும். அந்த சீனில் ஒரு காம்பாங்க, ஒரு க அந்த க்ளோஸ்அப் ஷாட் வச்சு கால்லேருந்து தான் அந்த சீன் வரும். அப்போ அவரோட அந்த தோற்றத்தில் வந்து ஓ இசைஞானி ஒரு பிஜிஎம் போட்டிருப்பார். அது நம்மளே உலுக்கி எடுத்துரும். அந்த மாதிரியான பிஜிஎம் இந்த படத்துலையும் வச்சுருந்தா இன்னும் வேறு லெவலுக்கு போயிருக்கும். இது என்னோட டேக் தான். அதுக்காக நம்ம ஆஸ்கர் நாயகனை எந்த வகையிலையும் குறைச்சி மதிப்பிடல. ஸோ பிஜிஎம் வந்து இந்த படத்துக்கு அந்த மாதிரியான பிஜிஎம் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலுக்கு போயிருக்கும். இப்பயும் நல்லா தான் இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் நம்ம வந்து இந்த கம்பேரிசன் வந்து பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஒரு இப்போ ஸ்போர்ட்டிவாக தான், ஆரோக்கியமான பாசிட்டிவ் இந்த ஆங்கிளில் தான் சொல்கிறேன். எந்த ஒரு வகையிலையும் வந்து ரெண்டு பேருமே ஜீனியஸ் தான். இசைஞானி பொறுத்த வரைக்கும் இசை புயலும் ரெண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள், லெஜண்ட்ஸுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் பிஜிஎம்மில் அந்த வேறு லெவலுக்கு கொண்டு போயிருக்கலான்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது யாரையும் புண்படுத்துறது தான் இல்லை எந்த ரசிகர்களையும், அதை மைண்டில் வச்சுங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து கேமரா வந்து கண்டிப்பாக சொல்லணும். சுனில்ன்றவர் அப்படியே நல்லா ஒரு கண்ணில் ஊற்றிக்கிற அளவுக்கு மிக சிறப்பான ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி நம்ம டெஸ்க்டாப்லேயே வைக்கலான்ற அளவுக்கு மிகப்பெரிய அந்த பாலைவனத்தெலாம் நல்லா எடுத்திருப்பார். பாலைவனத்தில் பாம்பு சீன்லாம் கிராஃபிக்ஸாக இருந்தாலும் அதையும் சிறப்பாக காட்சிப்படுத்தியிருப்பார். அது இல்லாமல் இவங்க வந்து அந்த பாலைவனத்தில் அந்த ஒரு செட்டப்பில் மாட்டிக்கிறது எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கண்டிப்பாக இந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனருக்கு நேஷ்னல் அவார்டு கேரண்டி, ஆர்ட் டிசைனருக்கும் நேஷ்னல் அவார்டு கேரண்டி, படத்துக்கு எப்படின்னு ஏகப்பட்ட ஒரு அஞ்சாறு அவார்டு நேஷ்னல் அவார்டு அள்ளிடும். அது இல்லாமல் இது கண்டிப்பாக ஆஸ்கர் அவார்டுனா அதர் லாங்குவேஜில் கண்டிப்பாக அவார்டு கிடைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்படி சிறப்பான படம். ஆனால் இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், மைண்டில் வச்சுட்டு பாருங்கள். ஏன்னா படம் வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஓடுது. இந்த படத்தோட சின்ன ஒரு எனக்கு ஏதோ ஒர்க் அவுட் ஆகலைன்னா அந்த படத்தை ரெண்டே கால் மணி நேரத்துலேயே முடிச்சிருந்தா கிறிஸ்பாக இருந்திருக்கும். மூணு மணி நேரம் கொஞ்சம் லேகிங்காக இருக்குது. செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். ஏன்னா பாலைவனத்தில் வர சீன் கொஞ்சம் இதாக இருக்குது. இதை வந்துட்டு நான் லீனியராக கொண்டு போகிறதுக்கு பதிலாக லீனியராக கொண்டு போயிட்டு சேது படத்தில் வர மாதிரி கொஞ்சம் ஜாலியாக கொண்டு போய்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது, அந்த பிரச்சனை சந்திக்கணும் நமக்குள்ளேயும் கடத்தி இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேறு லெவலுக்கு போயிருக்கும். ஏன்னா இது என்னதான் அது ஒரிஜினல் கதையை மாற்ற முடியாதனால கொஞ்சம் புனைவுகள் வச்சா தப்பு கிடையாது. ஏன்னா சினிமான்றது புனைவுகளால் ஆகப்பட்டது தான். அப்படி பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எப்பயும் வேர்ல்டு கிளாஸ் ஃபிலிம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி இது கண்டிப்பாக இது மொத்தத்தில் வேறு ஃபைனல் வெர்டிக்ட் என்னென்னா, பிருத்திவிராஜ் அவரோட ஆக்டிங்கு, எக்ஸலண்ட் கேமரா ஆங்கிள், அப்புறம் வேர்ல்டு கிளாஸ் அந்த ஒரு மேக்கிங்கு அப்படின்றதுக்காக இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒன் டைம் பார்க்கலாம். இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ரொம்பவும் கமர்ஷியல் படம் கிடையாது. இந்த வேர்ல்டு கிளாஸ் சினிமாவை விரும்பி பார்க்குறவங்க, ஆர்ட் ஃபிலிம் பார்க்குறவங்க, கொஞ்சம் மெதுவாக போனாலும் நல்ல ஒரு கலையை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகர்களுக்கான படம். இது ஃபேமிலியோட போனால் கூட பொறுமையான படம், அதை மைண்டில் வச்சுங்க. இந்த படம் கண்டிப்பாக எயிட்டீன் ப்ளஸ். ஏன்னா இந்த படத்தில் வர அந்த நியூடிட்டி, அப்புறம் ரெண்டு மூணு ரொமான்ஸ் காட்சிகள், லிப்லாக் சீனுக்காக இது கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய சீன்ஸ்லாம் இல்லை. இன்டென்ஸான சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த ரத்தம் தெரியும், ரத்தம் வர சீன்கள், ரொம்பவும் சோகமான காட்சிகள்லாம் இருக்குது. ஸோ மைண்டில் வச்சுட்டு பாருங்கள். ஸோ இந்த படம் இப்போ நம்ம ஊரில் தமிழ் டப்பிங்கோட தேட்டர்களில் ரிலீஸ் ஆகிருக்கு. மலையாள வெர்ஷனும் இருக்குது, இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இருக்குது. ஸோ பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னாடி தெரியப்படுத்துங்க. இந்த படம் வந்து கண்டி என்னோடய அபிப்பிராயப்படி ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாருக்குமான படம் கிடையாது. ஆர்ட் ஃபிலிம் ரசித்து பார்க்குறவங்க, பிருத்திவிராஜ் நடிப்புக்காக கண்டிப்பாக பார்க்கலான்னு போகிறவங்க கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம் தான். ஸோ அது மைண்டில் வச்சுட்டு பாருங்கள். ஒரு நல்ல வேர்ல்ட் கிளாஸ் படத்தை கொடுத்த இயக்குனர் பிளஸி அவர்களுக்கும் மொத்த குழுவுக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்ச பிருத்திவிராஜ் சுகுமார்லேருந்து மொத்த குழுவுக்கும் நம்மளோட பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். மலையாள திரையுலகிலிருந்து இந்த வருஷத்துக்கான அடுத்த ஒரு நேஷ்னல் அவார்டான படம் ரெடின்னு சொல்லக்கூடிய அளவு உறுதியான படம். ஸோ அந்த படத்தை பார்த்துட்டு உங்க கருத்து பண்ணி தெரிவிப்படுத்துங்க. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு திரை விமர்சனம் முன்னாடி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.